அந்த அது மட்டும்தான்.
பரவாயில்ல பரவாயில்ல.
கோவை மாவட்டத்தில் ஒரு கழகத்தின் ஒரு தூணாக விளங்கிய கடந்த சில நாட்களுக்கு முன்பு இரா மோகன் அவர்கள் மறைவெய்தினார். அந்த நேரத்தில் நான் அவருக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து செய்தி வெளியிட்டிருக்கிறேன். சாதாரண திராவிட முன்னேற்றக் கழகத்தில் ஒரு நகர கழக செயலாளராக இருந்து சட்டமன்ற உறுப்பினராக, நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து பணியாற்றி கழகத்திற்கு பெருமை சேர்த்தவர். அவருடைய மறைவு என்பது கோவை மாவட்டத்துக்கு மட்டுமல்ல, திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கும் மாபெரும் இழப்பாக அமைந்திருக்கிறது. எனவே அவரை இழந்து வாடி துயரத்தில் இருக்கக்கூடிய அவருடைய குடும்பத்தை சந்தித்து ஆறுதல் சொல்வதற்காக நான் வந்தேன். ஆறுதல் சொல்லிவிட்டு வந்திருக்கிறேன். மீண்டும் அவர் இழந்து வாழக்கூடிய குடும்பத்தாருக்கும் இந்த வட்டாரத்தில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோழர்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், அம்பேத்கர் விவகாரத்துல எப்படி சார் பாக்குறீங்க?
ஈரோடு கள ஆய்வு எப்படி இருந்துச்சு சார்? ஈரோடு கள ஆய்வு போயிட்டு இருந்தீங்க, மக்கள் என்ன சொன்னாங்க ஈரோடுல?
ஈரோடில் நேற்றைய தினம் கலாய்வு நடத்தினேன். கலாய்வை பொறுத்தவரையில் இன்னும் வேகமான வகையில் உற்சாகத்தோடு பணியாற்றுவதற்கு உறுதியெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். வரக்கூடிய 2026 நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தலில் 200 என்ற இலக்கை நாங்கள் வைத்திருக்கிறோம். ஆனால் ஈரோட்டினுடைய கலாய்வில் நான் உணர்ந்த உணர்வு என்னென்று கேட்டால் 200 தாண்டி வருமோ என்ற எண்ணம் எனக்கு ஏற்பட்டிருக்கிறது.
எதிர்கட்சி தலைவர் மேல் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க ராகுல் காந்தி மேல, அதை பத்தி சொல்லுங்க சார்.
என்னங்க,
ராகுல் காந்தி மேல இந்த நாடாளுமன்றத்தில் கூச்சல் குழப்பம்.
அதை சட்டப்படியாக சந்திப்பார்.
சார், இடைத்தேர்தல் கிழக்கு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் திமுக வசமாகுமா சார்?
ஈரோடு கிழக்கு
திமுக வசமாகிறதிலே திமுக கூட்டணி வசமாகும்.
கூட்டணிக்கு அப்படின்னா ஈரோடு அந்த இடைத்தேர்தல் வந்து கூட்டணிக்கு கொடுக்க
ஏற்கனவே இந்தியா கூட்டணியில் திமுக அங்கம் வகிக்கிறது. எனவே இந்தியா கூட்டணியுடைய வசமாகும்.
மீண்டும் காங்கிரஸ் வாய்ப்பா சார்?
மீண்டும்
இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டு அங்க காங்கிரஸ் கொடுக்கப்படுமா சார்?
ஈரோடு கிழக்கு தொகுதியில மீண்டும் காங்கிரஸ்க்கே கொடுக்கப்படுமா?
ஈரோடு கிழக்கு காங்கிரஸ்க்கு ஒதுக்கிடுவோமா?
அது முறையாக அவருடன் கலந்து பேசி முடிவெடுத்து அறிவிப்போம்.
சார், ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் பத்தி சொல்லுங்க சார். ஒன் நேஷன் ஒன்
ஒரே நாடு ஒரே தேர்தல்.
ஒரே நாடு ஒரே தேர்தல்.
அது பல நேரம் நான் சொல்லியிருக்கேனே, அது கொடுமையான ஒரு முடிவு. அது வந்து ஜனநாயகத்தை படுகொலைக்கு தள்ளக்கூடிய நிலையில் அந்த ஒரு நாள் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது, ஒரே நாள் ஒரே தேர்தல் என்பது நிச்சயமாக அது ஒரு ஜனநாயகத்தை படுகொலைக்கு தள்ளக்கூடிய மோசமான செயலாகும்.
சார், அம்பேத்கர் விவகாரத்தை எப்படி சார் பாக்குறீங்க?
அம்பேத்கர் அம்பேத்கர் விவகாரத்தை அடுத்து எப்படி அணுக போறோம் சார்?
ஆட்சி நடத்திட்டு இருக்கிறோம்னு சொல்லி பாஜக சொல்லியிருக்காங்க.
அம்பேத்கர்
அமித்ஷா அம்பேத்கர் விவகாரத்தை அடுத்து எந்த மாதிரி அணுக போறோம் சார்? தொடர் போராட்டங்கள் போயிட்டு இருக்கு, அடுத்து இது எந்த மாதிரியான எதிர்ப்பு தெரிவிக்கப்படும் சார்?
அது
அதே நேரத்துல நாங்க அம்பேத்கர் வழியில தான் நாங்க ஆட்சி நடத்துறோம்னு சொல்லி பாஜக வந்து சொல்லியிருக்காங்க.
இந்தியா கூட்டணியுடைய கட்சி தலைவரை கலந்து ஆலோசித்து அது குறித்து முடிவெடுத்து அறிவிப்போம்.
சார், நடிகர்கள் அரசியலுக்கு வர்றது எப்படி சார் பாக்குறீங்க?
நல்லா பார்க்குறேன், நல்லா பார்க்குறேன்.